guru vakra peyarchi palan ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் செயல்பட போகிறார். அக்டோபர் மாதம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சுமார் நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் குரு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு மாயத் தோற்றம்தான் இந்த வக்ரம். இப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். குருவுடைய சிறப்பு பார்வை ஐந்து ஏழு ஒன்பது, ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் நேர்கதியில் செல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையின் பலனுக்கும் வக்ரகதியில் செயல்படக்கூடிய குருவுடைய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. குரு வக்ரமாகக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்திருந்து, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறையாமல் சுபத்துவம் பெற்றிருந்தால், நடக்கக்கூடிய தசையும் யோக தசையாக இருந்தால் இந்த குரு பகவான் வக்ரமாகும் போது பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைந்திருந்து ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தன்னுடைய சுப பலத்தை இழந்திருந்தால், அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய தசை யோக தசையாக இருந்தாலும் சரி, இல்லை அவயோக தசையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூட பொருளாதார தட்டுப்பாடுகள் தான் இந்த குரு பகவான் கொடுக்கும். வரக்கூடிய பணம் கொஞ்சம் தடைப்பட்டு வரும், கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். ரிஷபராசி மிருகசிரட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஆறு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். ஆறு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ஆறு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் ஜென்ம ராசியில குரு ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், அதாவது விருச்சிக ராசியும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் வக்கர பார்வை இருக்கு இந்த குரு பகவானுக்கு நூத்தி பதினாறு நாட்கள். ராகு தசை படிக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ராகு தசை நடக்குது, இருபத்தி நாலுக்குள்ள ராகு தசை நடக்குதுன்னா நீங்க எதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல. குரு வக்கர பயிற்சியோ இல்லை சனி வக்கரமா இருக்கோ எதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல. படிப்புல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும், வேலை வாய்ப்பு கொடுத்துரும் இந்த ராகு தசையானது. புதுசா வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இந்த குரு வக்கர பயிற்சினால் கிடையாது. இருபத்தி நாலு வயசுக்கு மேல நாற்பது வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் குரு அப்படிங்கிறது அவயோகர். நீங்க வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமாக இருந்தா கூட கோச்சார ரீதியா உங்க ராசிக்கு ஜென்ம ராசியில வரும்போது நிறைய மன உளைச்சல்களை கொடுத்துருக்கும் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு. மனப்பதட்டங்கள், மன அழுத்தங்கள், வேலை சார்ந்து பொருளாதாரத்திலும் சரி, நீங்க தொழில் பண்ணாலும் சரி, எந்த ஒரு தொழில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிறைய பதட்டங்களை கொடுத்துருக்கும். உங்களுக்கு வந்து மன அழுத்தங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மன போராட்டங்கள் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். திருமண வாழ்க்கையிலும் சரி நிறைய போராட்டங்கள். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்கள், புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா அந்த வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக கொடுத்துரும் இந்த குரு தசையில. ஏன்னா குரு நன்மை செய்யாது. ஏன் நன்மை செய்யாது அப்படின்னாக்கா அவயோகர், உங்க ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், அவரோட ஆதிபத்திய வீடுகளுக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். ஆதிபத்திய வீடுக்கு அப்படின்னாக்கா எட்டாம் இடத்துக்கு ஆறாம் இடமாக வரக்கூடியது தான் இந்த ரிஷபராசி. அப்ப ரிஷபராசியில இருக்கும்போது மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுத்துருவார். அதே கோச்சார ரீதியா வக்கரமாக இருக்கும்போது இன்னும் நல்ல பலன்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும் இந்த குரு தசையானது. குரு வக்கர காலங்கள்ல எது மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னாக்கா, புதுசா ஒரு வேலை தேடுறீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த வேலை வாய்ப்பை கொடுத்துரும். நீங்க வேலையில இருக்கிறீங்க, அந்த வேலையில வந்து ஒரு சில பாதிப்புகள் இருக்கு, நெருக்கடிகள் இருக்கு. குறிப்பா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நெருக்கடிகள். அந்த நெருக்கடிகள் இந்த குரு வக்கர காலங்களில் இருக்காது. சம்பள உயர்வு எதிர்பார்த்திருந்தாலும் சரி, இடமாற்றங்கள் எதிர்பார்த்திருந்தாலும் சரி, நல்ல பலன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. திருமணம் ரீதியா முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு ஜென்ம ராசியில குரு வந்துடுச்சு, உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்தை குரு பார்க்குது, ஆனா திருமணமே கூடி வரல அப்படின்னாக்கா அந்த வக்கர காலங்களில் கண்டிப்பா கூடி வரும். நன்மை செய்யாத கிரகம் மறைவு ஸ்தானங்களை இருந்து அபரிவிதமான வளர்ச்சிகளை இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு தசையானது கொடுக்கும். குரு வக்கர காலங்கள்ல குருவுடைய வக்கர பார்வை அப்படிங்கிறது ஏழாம் இடத்தை பதிவாகிறதுனால திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள், திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு ப்ராப்ளம். ஏன்னா குரு தசையில ஒரு சில பேருக்கு சரியில்லைன்ற பட்சத்துல ஒரு நல்ல ஒரு வரன் அமையாம நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. வரன் அமைஞ்சும் அந்த வரன் கிட்ட நமக்கு வந்து நிம்மதியான வாழ்க்கை இல்லாம திருமண வாழ்க்கையில நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சிருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்காது. இந்த வக்கர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுத்துரும். திருமணம் ரீதியா முன்னேற்றத்தை கொடுத்துரும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். இப்போ பிரிஞ்சிருந்தீங்கன்னாக்கா சேரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒரு சில பேர் வந்து டைவர்ஸ் கேட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ டைவர்ஸ் கேட்டு நிறைய பிரச்சனைகள்லாம் நிறைய நடந்திருக்கு இல்லையா? இப்போ மனசு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து, சுய ஜாதக தசாபுத்தி வலுவை பொறுத்து மாற்றங்கள் இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். ஏன்னா குழந்தை பாக்கியத்துக்கு தடை வைக்காது. குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய குழந்தை பாக்கியத்துக்கு தடை வைக்காது. இப்போ வாரிசுகள் இருக்கு, குழந்தைகள் இருக்கு அப்படின்னாக்கா அந்த குழந்தைகளுக்கு உண்டான செலவினங்கள் அதிகமாக இருக்கும். பணம் மட்டுமே நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாமே நல்லா இருக்கும். பிஸ்னஸ் பண்றீங்களா, பிஸ்னஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் வரக்கூடிய பணம் வந்து கொஞ்சம் தடை தாமதங்களோட வரும், நிலுவையில் இருக்கும். இல்லை அப்படின்ற பட்சத்தில் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும் எல்லாமே. இதுமாரி தாமதங்களாக தான் நிறைய பணங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மணி லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா அது அந்த பணம் திரும்பி வராது. வக்கர நிவர்த்திக்கு பிறகு கூட திரும்ப வராது. அதனால இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. யாரையும் நம்பி பணம் வாங்காதீங்க. கடன் வாங்குறது கூட கொஞ்சம் பார்த்து வாங்குங்க.
ஒரு சின்ன கடனாக இருக்கணும், பெரிய கடன் வாங்கி தொழிலை விருத்தி பண்ணுற, தொழிலை வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பண்ணுற, மாற்றத்தை பண்ணுற அப்படின்ட்டு கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் இந்த குரு வக்கர காலகட்டத்தில் தூண்டுதல் அதிகமாக இருக்கும். யாரோ ஒருத்தரோட தூண்டுதல் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆழ்மனம் வேலை செய்யாது. இந்த நேரங்களில் யார் வேணாலும் உங்களை வந்து ஏமாற்றலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க பணம் ரீதியாக, அது மட்டும்தான். மற்றபடி நீங்கள் தொழிலோ வேலை வாய்ப்போ எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இந்த நேரங்களை கொடுத்துரும். அதாவது நாற்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ரொம்ப லேட் ஆகி திருமணம் ஆகாத நபர்கள், அதுல குரு உங்களுடைய சுய ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்தாலோ, உங்க சுய ஜாதகத்துல வக்கரமாக இருந்தாலோ, இப்போ வந்து திருமணம் லேட் ஆகியிருக்கும். இது வரைக்கும் திருமணம் லேட் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறதும், அப்படி இல்லைனாக்கா வக்கரமா இருக்கிறது தான் காரணம். போன வருஷம்லாம் வக்கரமாச்சு, எனக்கு திருமணம் கைக்கூடி வரல அப்படின்னாக்கா இப்போ இருக்கிற இடம் ஒன்று இருக்கு இல்லையா, சுக்கிரனோட வீடு. இது வந்து திருமணத்துக்கு உண்டான காரகத்துவங்களை சொல்லக்கூடிய சுக்கிரனோட வீடு அப்படிங்கிறதுனால இந்த வீட்டில் வக்கரமாகும் போது உங்களுக்கு சுய ஜாதகத்துல எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி இந்த குரு தசையில திருமண வாழ்க்கையை கொடுத்துரும். குறிப்பா பெண்களுக்கு நிறைய வேலை ரீதியா நிறைய பலு அதிகமா இருந்திருக்கும், மன அழுத்தங்கள் அதிகமா இருக்கும், வக்கர காலங்களே இருக்காது. குரு தசையில இதற்கு முன்னாடி எப்படி இருந்ததோ நல்ல பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தால் அதிகப்படியான நல்ல பலன்கள் இப்ப வக்கர காலங்களில் உண்டு. கெடு பலன்கள் கொடுத்து கொண்டு இருந்தால் இப்ப கெடு பலன்கள் இருக்காது, நல்ல பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். குரு வக்கர காலங்கள் இந்த நூத்தி பதினாறு நாட்கள்ல மட்டும். நாற்பது வயசுக்கு மேல ஐம்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை சொல்லவே தேவையில்லை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடியவர் பத்தாம் இடத்துல வக்கரமா இருக்கிறார். அவரையும் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். ஏன்னா சனி தசையில அவர் கண்டிப்பா நம்ம கணக்குல எடுத்து சொல்லி ஆகணும். அதுவும் இல்லாத குரு வக்கர காலங்கள் ரெண்டு ராஜ கிரகங்கள் வக்கரமாகும் போது உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். ஏற்கனவே கடன் பிரச்சனை தான் இருப்பீங்க, நோய் நொடி வம்பு வழக்குகள் இந்த சனி தசையில சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும். நல்லதும் ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். இருந்தாலும் அந்த ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளத்தில் இருக்கோ அந்த ப்ராப்ளங்கள் இந்த காலகட்டங்களில் சால்வ் ஆகும். தொழில் ரீதியாக வளர்ச்சியை கொடுத்துரும், வேலை ரீதியாக வளர்ச்சிகளை கொடுத்துரும். ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அதில் நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை இந்த குரு வக்கர காலங்களை கொடுத்துரும். எல்லாத்தையும் கொடுத்துட்டு பணம் வரக்கூடிய வழி மட்டும் உங்களுக்கு தெரியாது. பணம் வந்து தடை தாமதங்களோட தான் வரும். எல்லா தசைக்கும் நான் அதை தான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வக்கரமாகக்கூடிய கிரகம் வந்து பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம் குரு. உங்க சுய ஜாதகத்துல நல்லா இருந்தால் மட்டும்தான் பண தட்டுப்பாடுகள் இருக்காது. பணம் வந்து அதிகமாக புழங்குது அப்படின்னாக்கா குரு உங்க ஜாதகத்தில் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ வக்கரமா இருக்கும்போது பணப்புழக்கங்கள் இருக்காது, தடை தாமதங்கள் கண்டிப்பாக உண்டு. வர வேண்டிய பணம் லேட் ஆகும், கடன் வாங்கி பிரச்சனைகளை மாட்டுவீங்க. அதுவும் இல்லாத யாருக்காவது கடன் கொடுத்து பிரச்சனைகளில் மாட்டுவீங்க. இது மாதிரி இருக்குது. இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா கூட இந்த காலகட்டங்களில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டு ராஜ கிரகங்கள் வக்கரமாக இருக்கிறது அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வக்கர பார்வையும் உங்களுக்கு வந்து நிறைய பலன்களை கொடுக்காது. சனியோட பார்வை வந்து மூணாம் பார்வையாக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறது, விரயத்தை பார்க்கறதுனால நிறைய விரயங்களை கொடுக்கும். சனி சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இரும்பு தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் உண்டு. ஐம்பத்தி ஒன்பது வயசுக்கு மேலே எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் புதன் தசை, ராசிக்கு இரண்டாம் அதிபதி தசை, ஐந்தாம் அதிபதி தசை, பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி தசை. இதில் குரு வக்கரமாகிறது பெரிய பாதிப்புகளை கொடுக்காது.
நீங்கள் எதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த நேரங்களில் குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நூற்றி பதினாறு நாட்கள் இருக்கு இல்லையா, நல்ல பலன்களை தான் கொடுக்கும். புதன் தசை அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தால் மட்டுமே பணம் கொஞ்சம் தடுமாற்றங்களை கொடுக்கும். பணம் வழியில் கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க, இது மட்டும்தானே தவிர புதன் தசை அப்படிங்கிறது அவயோக தசையாக இருந்தால் கூட நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, அதில் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. ஏன்னா ஐந்தாம் அதிபதி தசை, ராசிக்கு ஐந்து குடையவன், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை அப்படின்றதுனால குருவுடைய தடங்கள் எதுவுமே கிடையாது. பிள்ளைகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வாரிசுகள் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நல்லா இருக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டியாவது வாங்கி போடுவீங்க இந்த குரு வக்கர காலங்களில். ஏன்னா சனி வக்கரமாக இருக்குது அப்படிங்கிறதுனால பெருசாக உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. ஏன்னா யோகம் செய்யக்கூடிய கிரகம் அவர் வக்கரமாக இருந்தாலும் சரி, வக்கர கதியில் இல்லைனாலும் சரி, உங்களுக்கு கெடு பலன்களை அதிகமாக கொடுக்க மாட்டார் இந்த சனீஸ்வர பகவான். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்கள். அதனால இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த காலகட்டங்கள் பார்க்கலாம். குறிப்பாக பெண்களுக்கு மன அழுத்தங்கள் இருக்காது, வேலை சார்ந்த பாதிப்புகள் இருக்காது. சின்னதாக ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா கூட அந்த தொழிலை நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். எழுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு கேது பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவுடைய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா மன அழுத்தங்கள் இந்த நேரங்களில் வரும், மனசு சார்ந்த பிரச்சனைகள் இந்த நேரங்களில் வரும். அதில் தான் சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த ரெண்டு இடத்துல குருவோட வீட்லேயும் சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு மன அழுத்தங்கள் உண்டு, மனசார்ந்த பிரச்சனைகள் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து அடிக்கடி நோய் நொடி தொந்தரவுகள் வரும், மருத்துவ செலவுகள் எடுக்கிற மாதிரியான அமைப்புகளை இந்த நேரங்களை பார்க்கலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனத்தை நீங்கள் செலுத்துறது நல்லது. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இருந்தாலும் வாரிசுகளோட வளர்ச்சி இந்த நேரங்களில் நல்லா இருக்கும். ஏன்னா புதனோட வீட்டில் கேது பகவான் இருக்குது. இந்த கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் புதன் அப்படிங்கிறதுனால வாரிசுகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். வேலை தேடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் வந்து பொருளாதார வளர்ச்சிக்காக நல்ல ஒரு மாற்றத்தை இந்த நேரங்களை பார்க்கலாம். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் இந்த நேரங்களில். வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்க்கலாம். கேது தசைக்கு பிறகு சுக்கிர தசை. சுக்கிரன் அப்படிங்கிறது சுய ஜாதகத்தில் குருவோட சம்பந்தப்பட்டு தசை நடத்துச்சுனாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி, வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ப்ராப்ளம் எல்லாம் இந்த தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த குரு வக்கர காலங்களில் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும். நன்றி.